தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. உருவ அல்லது பட வரிசையை நிரப்புதல் Figural Series. இக்காணொளியில் உருவ அல்லது பட வரிசையை நிரப்புதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். பட வரிசையை நிரப்புதல் என்பது தர்க்க ரீதியாக அல்லது குறிப்பிட்ட விதியின் கீழ் அல்லது கடிகார சுற்றின் திசையின் அடிப்படையில் அல்லது கடிகாரச் சுற்றின் எதிர்த்திசையின் அடிப்படையில் அல்லது குறிப்பிட்ட கோணத்தின் தொடர்ச்சியாக அல்லது சில உருவங்கள் தோன்றுதல் அல்லது மறைதல் அடிப்படையில் அல்லது கோடுகள் அல்லது முனைகளின் எண்ணிக்கையில் ஏற்படும் சீரான மாற்றத்தின் அடிப்படையில் அடுத்துள்ள படம் அமையலாம். இனி இது தொடர்பான முக்கிய வினாக்களை இக்காணொளியில் காண்போம். கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை இரண்டாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள்.
இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். விடைக்குறிப்பு ஒவ்வொரு சோடி படத்தையும் தொடர்புபடுத்துக. இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். இப்போது இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? விடை நான்காவது படமாகும். விடைக்குறிப்பு ஒவ்வொரு படத்திலும் நகர்வு 45 டிகிரியின் மடங்கில் கடிகார எதிர்த்திசையில் அதிகமாகிறது. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.